Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் அண்ணாமலையோட பிரஸ் மீட்டை நிச்சயமாக பார்த்துருப்பீங்க. சும்மா நாறு நாராக கிழிச்செடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிரஸ் மீட் தமிழக அரசியலில் இப்போதைய நிலைமையில் இருக்கும்போது ஒரு முக்கியமான பிரஸ் மீட்டாக தான் கருதப்படுகிறது. காரணம், பொதுவாகவே அண்ணாமலை அவர்கள் ப்ரெஸ்ஸை வந்து ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணுவார். ப்ரெஸ் மீட்டில் அண்ணாமலை அவர்கள் கொடுக்குற பதிலுக்குன்னே மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்குது. அண்ணாமலை ப்ரெஸ்ஸை வச்சு செஞ்சாருப்பா அப்படின்றது தான் அவருக்கான மிகப்பெரிய அடையாளமாகவும் இருந்தது. பட் தமிழக அரசியலில் ஏன் இந்த ப்ரெஸ் மீட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மற்ற ப்ரெஸ் மீட் மாதிரி இல்லாமல் இது நீண்ட ஒரு நீண்ட நெடிய விளக்க உரை கொடுக்குற மாதிரி இந்த ப்ரெஸ் மீட் அமைஞ்சது தான் முக்கிய காரணம். எல்லாருக்குமே தெரியும், இப்போ பிரச்சனை அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹிந்தி மொழி திணிப்பு அப்படின்ற பிரச்சனையை நோக்கி போகிறது. சாதாரணமாக போன வாரம் வந்து அந்த பார்லிமெண்ட்டில் தயாநிதி மாறன் அவர்கள் சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டது அப்போதைக்கு பயங்கர நெருப்பு போல தக தகன்னு எரிஞ்சது. அண்டு திமுக இதை வசமாக கையில் எடுத்துக்கொண்டது. மீண்டும் புதிய கல்விக் கொள்கை மூலமாக ஹிந்தி திணிப்பு ஏற்படுகிறதா அப்படின்ற மாதிரி பிரச்சனை வந்து டைவர்ஷன் ஆச்சு. நம்ம ஒரு தெளிவு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பிரச்சனை ஏன் வருகிறது அப்படின்றத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிறோம். காரணம், இந்த சமக்ர சிக்ஷா அப்படின்ற திட்டத்துக்கு கீழே ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு இன்ஸ்டால்மெண்ட் வந்து தமிழக கவர்மெண்ட் வந்து வாங்கிட்டாங்க. மூணாவது இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்கும்போது தான் இவங்க கவனிக்கிறாங்க, இல்லை இந்த ஸ்கீமே வந்து இவங்க இன்னும் இன் இம்ப்ளிமெண்ட் ப்ராப்பராக பண்ணலை, இவங்க ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் வாங்கிட்டாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு, ஆனால் இது வரைக்கும் ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணல, அதனால் மூன்றாவது தவணையை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது நம்மளுக்கு சிம்பிளான லாங்குவேஜில் புரிஞ்சிக்கணும் அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறதுக்காக லோன் வாங்குகிறோம், ஒரு ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட் கொடுத்துட்றாங்க. ஆனால் வீட்டில் நீங்கள் ஒரு பேஸ்மெண்ட்டு கூட போடாமல் அதை வேறு ஏதோ ஒரு ஃபண்டுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில், நீ தான் வீடு கட்டவே மாட்டேங்கிறியப்பா, உனக்கு எதுக்கு நான் லோனோட மூணாவது இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு பேங்க்கு கேட்பாங்கல்ல. கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான் நடந்திருக்கு. நீங்கள் வந்து சமக்ர சிக்ஷா அப்படின்ற திட்டத்துக்கு கீழே வந்தீங்கன்னா மினிமம் பிஎட் படித்த டீச்சர்ஸை வந்து குவாலிஃபைடான டீச்சர்ஸை வந்து நீங்கள் டீச் பண்ணுறதுக்கு அப்பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு ரூல்ஸ் இருக்குது. பட் தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி சர்வசிக்ஷா அபியான் அப்படின்ற இன்னொரு ஸ்கீம்லேருந்து அந்த குவாலிஃபைடான டீச்சர்ஸை வச்சே இது கணக்கு காமிச்சிருக்காங்க அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஸோ ஒரு ஃபண்டை வாங்கிட்டு அந்த ஃபண்டை அதுக்காக யூட்டிலைஸ் பண்ணாமல் வேறு ஒரு விஷயத்துக்காக நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு இந்த திட்டத்தை அப்படியே நீங்கள் கடப்பில் போட்டிருக்கிறீங்க. ஸோ இம்ப்ளிமெண்ட்டே பண்ணாத ஒரு திட்டத்துக்கு நாங்கள் எப்படி காசு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்குறாங்க. பட் திமுகவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றா மட்டும்தான் நாங்கள் காசு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் சொல்லிட்டதாகவும் அதனால் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் கடுப்பான அண்ணாமலை அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட் அப்படின்றத அரேஞ்ச் பண்ணிட்டு பயங்கரமான விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் போதாதுன்ட்டு இந்த ப்ரெஸ் நண்பர்கள் ஜேர்னலிஸ்ட் வந்து நிறைய கொஷின் எல்லாம் கேட்கும்போது ஒவ்வொரு கொஷினுக்கும் அசால்ட்டாக அடித்து விளையாடினார் அண்ணாமலை அப்படின்னு தான் சொல்லணும். நடுவில் மற்ற மாநிலங்களுக்கு நாம் போகும்பொழுது வேறொரு மொழி கற்றுக்கிறது எந்த அளவுக்கு அவசியம் அப்படின்ட்டு அவர் கன்னடாவில் பேசினார், ஹிந்தியில் பேசினார். எனக்கு வந்து ஒரு டீயும் வடையும் கொடுங்க அப்படின்னு அப்படின்னு வந்து அவர் கன்னடாவில் பேசினாகட்டும், ஹிந்தியில் வந்து எனக்கு ஒரு கிளாஸ் இது கொடுங்க அப்படின்னு கேட்குறதாகட்டும், எல்லாமே அந்த டக்கு டக்கு டக்குன்னு ஸ்பான்டேனியஸாக வந்து அடிச்சுன்னு இருந்தார். முக்கியமாக அவர் சொன்ன ஒரு பாயிண்ட், எல்லாருமே கவனித்த ஒரு பாயிண்ட் எது அப்படின்னா, அது குறிப்பாக seeman அவர்களை பற்றியும் vijay அவர்களை பற்றியும் annamalai அவர்கள் பேசிய ஒரு விஷயம்தான். seeman அவர்களுடைய தேர்தல் ப பிரச்சாரம் அந்த மேனிஃபெஸ்டோவை வச்சே annamalai அடித்தது தான் மிக மிக ஒரு ஹைலைட்டான பாயிண்டாக இருந்தது. காரணம், seeman அவர்கள் மிகப்பெரிய பேச்சாளர் அப்படின்றது தெரியும். குறிப்பாக கடந்த சில வாரங்களாக, கடந்த ஒரு மாதமாகவே பெரியார் அப்படின்ற பிம்பத்தை எந்த அளவுக்கு பாயிண்ட் பாயிண்ட்டாக ஆதாரபூர்வமாக வச்சு உடைச்சாரு அப்படின்றது வந்து நம்ம பார்ப்போம். இப்போ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து எல்லாருமே சீமானை பாஜகவுடன் தொடர்பு படுத்தி கொண்டு பேசியிருந்தாங்க. அதாவது பாஜகவின் குரலாக தான் ஒலிக்கிறார் seeman அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசினாங்க. இந்த ஒரு ஹிந்தி மேட்டர் அப்படின்னு வந்தோடனே மற்ற எல்லா கட்சியும் ஒன்றிணைஞ்சிட்டாங்க, பாஜக மட்டும் தனித்து விடப்பட்ட மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைச்சிருக்காங்க. அதாவது seeman அவர்களுக்கும் இந்த மேட்டர் வந்து எதிர்க்கிறதுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. ஒரு தமிழ் பாதுகாவலர் அப்படின்ற மாதிரி பேசி நான் மூன்றாவது மொழிக் கொள்கையை எதிர்க்கிறேன் அப்படின்ற மாதிரி. பட் annamalai அவர்கள் சீமானுடைய தேர்தல் பிரச்சாரத்தோட தேர்தல் வாக்குறுதியை எடுத்து ஹிந்தி நாங்களும் இன்னொரு மொழியாக கற்றுக்கொள்ள, வேறு ஏதும் ஒரு மொழியை கற்றுக்கொள்ள மாணவர்கள் விரும்பும் மொழி அப்படின்ட்டு எக்ஸாம்பிளுக்கு ஹிந்தின்னு நீங்கள் ஸ்பெசிஃபை பண்ணியிருக்கீங்க. நாங்களாவது பாஜக அரசாவது ஒரு வேறு ஏதாவது ஒரு இந்திய மொழின்னு தான் சொல்லியிருக்கோம், பட் ஹிந்தின்ற வார்த்தையே seeman அவர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அப்படின்ட்டு ஆதாரத்தோடு அடித்தாங்க. உண்மையிலே இது seeman அவர்கள் இதற்கு தகுந்த ரிப்ளை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். நிச்சயமாக நாளை அல்லது மறுநாள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கும்போது நீங்கள் உங்களோட தேர்தல் அறிக்கையில் இப்படி கொடுத்துருக்கிறீங்களே, இப்போ உங்களுடைய நிலைப்பாடு மாறிவிட்டதா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா ஏற்கனவே seeman அவர்கள் பல்வேறு கட்டத்தில் அவர்களுடைய நிலைப்பாடை மாற்றிக்கொண்டு தான் இருக்கிறார், இருந்திருக்கிறார் அப்படின்றது தான் நிதர்சனம். ஸோ மீண்டும் இன்னொரு நிலைப்பாட்டை மாற்றிவிட்டார் seeman. இப்பொழுது ஹிந்தி கற்றுக்க வேண்டும்ன்ற நிலைப்பாட்டில் இருக்கிறாரா இல்லையா அப்படின்ற விளக்கத்தை வந்து அவரே கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் வருவார். இன்னொரு விஷயம் அவர் பேசினது, annamalai அவர்கள் பேசினதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் பற்றி தான். vijay அவர்கள் ஒரு பள்ளிக்கூடத்தையே நடத்துகிறார், அதில் ஹிந்தி இருக்கிறது, சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தை தான் நடத்துகிறாரு, இந்த பேரில் வந்து லீஸ் விட்டுருக்காரு அப்படி இப்படின்ட்டு ஒட்டுமொத்த டேட்டாவையும் இதை நல்லா ஜூம் வச்சு எடுத்துக்கோங்க அப்படின்ற அளவுக்கு annamalai அவர்கள் கூறியிருக்கிறார். ஏற்கனவே விஜய்க்கும் பாஜகவுக்கும் ஏழாம் பொருத்தம் அப்படின்னு தான் சொன்னோம். vijay அவர்களை மெர்சல் படத்தில் பாஜக டச் பண்ண ஒரு விஷயம்தான் பூதாகரமாக வளர்ந்து அந்த சுமாராக இருக்க வேண்டிய படம் சூப்பராக ஓடி இப்போ vijay அவர்கள் அரசியலுக்குள் காலடி எடுத்து வைக்கும் அளவுக்கு அந்த விஷயம்தான் டச் ஆனது. ஸோ மீண்டும் விஜயை நேரடியாக சீண்ட ஆரம்பித்திருக்கிறது பாஜக. விஜயும் அது போன்ற ஒரு தருணத்துக்காக தான் வெயிட் பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு தடவை பேசும்பொழுதும் மாநில அரசுக்கு ஒரு குத்து, மத்திய அரசுக்கு ஒரு குத்து அப்படின்ட்டு ரெண்டு அரசையும் லைட்டாக டச் பண்ணி டச் பண்ணி தான் vijay அவர்கள் பேசுவார். ஸோ இந்த முறை மீண்டும் அண்ணாமலை அவர்கள் நேரடியாகவே விஜயை ஆதாரபூர்வமாக டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காமிச்சு வந்து டச் பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது விஜய்க்கு இது ஒரு நெருக்கடியாகத்தான் அமையும். vijay இதற்கு தகுந்த பதிலடி கொடுப்பாரா அப்படின்னு அரசியல் வட்டாரம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் vijay இதுக்கு பதில் சொல்லவே மாட்டார் அப்படின்றது நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. ஏன்னா மிக மிக முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் கூட vijay அவர்கள் வாயை திறப்பதில்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ட்வீட் போடுறாரு. தன் மீது வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு பெருசாக vijay வந்து எப்பொழுதுமே அலட்டி கொண்டதில்லை. இப்பொழுதும் அதே போல் கடந்து போவதற்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்றது நம்புகிறோம். அண்ட் அண்ணாமலை பேசுனதில் எல்லாருமே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக தனியார் பள்ளிக்கூடங்கள் மாணவர் சேர்க்கை அப்படின்றது அதிகமாகி கொண்டிருக்கிறது. கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் கம்மியாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து இதற்கான ஆதாரம் அப்படி இப்படின்னு கேட்கும்போது நான் சொல்கிறது ஒரு தோராயமான நம்பர் தான். பட் தனியார் பள்ளிக்கூடங்கள் அந்த தனியார் பள்ளிகளில் சேரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. வேண்டுமென்றால் நான் எடுத்த ரிப்போர்ட்டு அப்படின்றது வந்து மிக மிக லிமிட்டட் சோர்ஸை வச்சு எடுத்தது. இவ்வளோ பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர், இவ்வளோ பெரிய மிஷினரி, கவர்மெண்ட் மிஷினரி வச்சுருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நான் பேசுனது தப்புன்னு தாராளமாக இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் வந்து த தகவல்களை கொடுக்கட்டும், அப்போ நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. பட் ஒரு காமன் மேனாக நம்ம யோசிச்சோம்னா உண்மையிலே பலருடைய மைண்ட் செட் அப்படின்றது வந்து தனியார் பள்ளியை நோக்கி தான் போகணும்னு இருக்கிறது. ஒன்று, கவர்மெண்ட் ஸ்கூலில் வசதிகள் குறைவாக இருக்கிறது அப்படின்ற ஒரு காரணமாக இருந்தாலும் பலர் நிச்சயமாக எஜுகேஷன் சிஸ்டமே தனியார் பள்ளிகள் மீது இருக்குதுன்றாங்க. அண்ட் எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா இருக்கோ இல்லையோ, அங்கே குறிப்பாக ஹிந்தி அப்படின்றது கற்றுக் கொடுக்கப்படுகிறது அப்படின்றது தான் உண்மை. அண்ட் ஜெர்னலிஸ்ட் பக்கத்துலேருந்து சில கேள்விகள் கேட்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் ரசக்குறைவாக தான் இருந்ததுன்னு சொல்லணும். பாண்டே அவர்கள் சொல்கிற மாதிரி அது கொஞ்சம் தரக்குறைவுன்னு சொல்கிறத விட ரசக்குறைவுன்னு சொல்லணும். ஏன்னா அந்த கொஷினோடைய டேஸ்ட் ஆஃப் the question அப்படின்றது வந்து அந்தளவுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி ஆகணும். காரணம் என்னென்னா, மும்மொழி கொள்கையை நாங்கள் எதிர்ப்பதாகத்தான் எதிர்க்கிறதால மட்டும்தான் திமுகவுக்கு மக்கள் வாக்களிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையெல்லாம் சொன்னாங்க. அது உண்மையிலே என்ன விதமான லாஜிக்கில் அந்த நண்பர் கேட்டார் அப்படின்னு புரியல. ஏன்னா திமுக ஒரு மிகப்பெரிய தேர்தல் வாக்குறுதியை கொடுத்துருக்கு. அதில் வெறும் மும்மொழி கொள்கையை மட்டுமே ஆதரித்து திமுகவுக்கு மக்கள் வாக்களிச்சிட்டாங்களா அப்படின்னு வந்து பார்த்தா அது நிச்சயமாக கிடையாது. இருமொழி கொள்கை அப்படின்றது ஒரு வார்த்தை மட்டும்தான். ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுப்போம்னு சொன்னதாகட்டும், கல்வி கடன் ரத்து பண்ணுறதா இருக்கட்டும், நகைக்கடன் கூட்டுறவு வங்கிகளில் வாங்கிய நகைக்கடன் ரத்து அப்படின்றது இருக்கட்டும், சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கறதாக இருக்கட்டும், பெட்ரோல் டீசல் விலை விலையை வந்து நாங்கள் குறைப்போம் அப்படின்னு சொன்னதாகட்டும், பழைய ஓய்வூதிய திட்டம், மாதம் மாதம் மின் கட்டணம் அப்படின்ற மாதிரி பல விதமான ஃபேக்டர்ஸ் வந்து திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் இருந்துச்சு. இருமொழி கொள்கை அப்படின்றது ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான். அதை பார்த்து மட்டுமே மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த பத்திரிகை நண்பர் கேட்டது ரொம்ப காமெடியாக தான் நம்மளுக்கு இருந்தது. அண்ணாமலையோட ரிப்ளையும் அதுக்கு மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வாட்டி என்னென்னா இலவசம் கொடுத்ததால நாங்கள் ஜெயிச்சிட்டோன்னு உருட்டுறீங்க, இப்போ என்னென்னா இருமொழி கொள்கையை ஆதரிச்சு அதை தான் ஜெயிச்சிட்டோன்னு அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலையும் அதற்கான ரிபட்டல் வந்து கொடுத்துருக்காரு. ஆக மொத்தத்தில் அண்ணாமலை அவர்கள் இறுதியாக சொன்ன ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாபெரும் கையெழுத்து இயக்கத்தை நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக மக்கள்கிட்ட நேரடியாக வீடு வீடாக சென்று களத்தில் இறங்கி நாங்கள் கையெழுத்து வாங்க போகிறோம், உங்களுக்கு மூன்றாவது மொழி கற்றுக்கொள்வதில் ஆர்வம் இருக்கிறதா இல்லையா அப்படின்றது மக்களுடைய தீர்ப்பாக, மக்களுடைய எண்ணம் என்ன அப்படின்றது வந்து கையெழுத்து இயக்கம் மூலமாக மக்களுடைய எண்ண ஓட்டத்தை தெரிந்து கொண்டு நேரடியாக ஜனாதிபதியிடம் நாங்கள் மனு கொடுக்க போகிறோம். தமிழக மக்களுடைய எண்ணங்கள் இதுதான். தமிழக அரசாகட்டும், தமிழக எம்பிக்களாகட்டும், எம்எல்ஏக்களாகட்டும் தமிழக மக்களின் எண்ண ஓட்டத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்களா இல்லை எதிராக இருக்கிறார்களா அப்படின்றது அந்த கையெழுத்து இயக்கத்தில் தெரிந்துவிடும். சும்மா நான் ஒரு ஆயிரம் பேரை கூப்பிட்டு வச்சு போராட்டம் நடத்துறதெல்லாம் கிடையாது. வீடு வீடாக மக்களிடம் சென்று நான் வந்து கையெழுத்து வாங்க போகிறேன் அப்படின்ட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போது, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ, எந்த அளவுக்கு வீரியமாக ஒரு இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்க போகிறது அப்படின்றத நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அண்ணாமலை அவர்கள் கொடுத்த இந்த பிரஸ் மீட் பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.